வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கல ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு குட்டி டெஸ்டிமனி வந்து நான் ஒன்று சொல்ல போகிறேன். இந்த டெஸ்டிமனி என்னென்னா, ஒரு ஒன்றரை மாதம் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம். இது வந்து எனக்கு ரொம்ப மனசை தொட்டுச்சு இந்த விஷயம். ஏன்னா நான் ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப நம்புகிறேன், there is no coincidence in Jesus. கோஇன்சிடென்டலாக எந்த விஷயமும் வந்து யதார்த்தமாக அப்படி அப்படி நடக்கிற விஷயங்கள் ஜீசஸ் கிடையாது. ஜீசஸோட விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக அவர் பிளான் பண்ணபடி. அது நான் எப்படி சொல்கிறேன்னா, there is no coincidence நான் ஏன் சொல்ல வரேன்னு உங்களுக்கு இந்த வீடியோ எண்டில் உங்களுக்கு புரியும். இது எதர்ச்சியாக நடந்தது, இது வந்து இப்படி காக்கா உட்காந்து பணம் பணம் உளுந்த கதை மாதிரிலாம் கிடையாது. இதெல்லாம் ஜீசஸ் ஒரு விஷயம் பண்ணுறாருன்னா, அது நம்ம வாழ்க்கையில் இயேசு இருக்காருன்னா ஒவ்வொரு விஷயமும் அவர் கரெக்டான டைமில் நம்மளுக்கு கரெக்டாக எல்லாத்தையும் பண்ணுவார். எல்லாத்துக்கும் மேலே நம்ம ப்ரேயரை கேட்குற ஒரு உண்மையான அன்பான தகப்பன் ஜீசஸ். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த ஒரு டெஸ்டிமனி உங்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும், எனக்கு ஒரு பெரிய என்கரேஜ்மெண்ட்டாக இருக்குது. ஏன்னா ஜீசஸ் வந்து சிலையோ சிற்பமோ கல்லோ மண்ணோ ஃபோட்டோவோ பிளாஸ்டிக்கோ செம்போ தங்கமோ வெள்ளியோ அதெல்லாம் கிடையாது. அவர் அவர் ரத்தமும் சதையுமாக இருக்கிற உண்மையான தெய்வம். வீடியோக்குள்ளே போகலாம். சமீப காலங்களில் என்னோட இயேசு வந்து என்னோட ஊழியத்தோட நோக்கத்தை கொஞ்சம் எனக்கு மாற்றி விட்டுருக்காருன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ என்னோடய ப்ரொஃபஷன், நான் ஒரு ஆக்டராக இருக்கிறேன். நான் ஒரு ஆக்டராக இருக்கும்போது நான் முதல் சீரியல் நடிக்கும் போது நான் எப்படி பயந்தேன், நான் எப்படி கேமரா ஃபேஸ் பண்ணுறதுக்கு தயங்கினேன்னு எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆக்டிங் கற்றுக்கிட்டேன். ஒரு ஒரு பாயிண்டில் கொஞ்சம் ஆக்டிங் வந்துச்சு, ஒரு பாயிண்டில் அது இன்னும் கொஞ்சம் வளர்ந்தது, இன்னும் கொஞ்சம் வளர்ந்தது. இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா நடிச்சிட்ருக்கிறேன். இன்னும் நான் கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. இது எல்லா ப்ரொஃபஷன்லேயும் பொருந்தும். நம்ம படிப்புலேருந்து நம்ம எல்லாம் செய்கிற வேலைகள் எல்லாத்துக்குமே இது பொருந்தும். இது உலகத்தரமான வேலைகளுக்கு மட்டும் கிடையாது, நம்மளோட ஸ்பிரிச்சுவல் லைஃப்லேயும் இது வந்து அப்படி தான். நான் முதல் முதல் எப்படி இயேசு பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன், நான் அப்புறம் எப்படி இயேசுவை ஏற்றுக்கிட்டேன், அதுக்கப்புறம் நான் எப்படி பயணிக்க ஆரம்பித்தேன், அப்புறம் எப்படி குட்டி குட்டியாக சாட்சி சொல்ல ஆரம்பித்தேன், அப்புறம் எப்படி நான் வந்து கிராம ஊழியங்களுக்கு போய் பேட் வாசிக்கிறது ட்ராமா போட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அப்படியே காலங்கள் போக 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 போக, பட் முதல் நாள் அப்படி எப்படி இருந்தேனோ அதே மாதிரி இன்னி இன்னைக்கு வரைக்கும் நான் இருந்தேன்னா அது வந்து வளர்ச்சி கிடையாது, எதுலேயுமே வளர்ச்சி கிடையாது. இப்போ நான் ஃபஸ்ட்டு டே சீரியல் எப்படி ஆக்ட் பண்ணனோ அதே மாதிரி நான் இத்தனை வருஷமாக ஒரே மாதிரி நடித்தேன்னா அது வளர்ச்சி கிடையாது.
எல்கேஜியில் படிச்சுட்டு எல்கேஜியில் இருக்கிறதே ஏபிசிடி வரைக்கும் நான் கடைசி வரைக்கும் நான் சொல்லிகிட்டே இருந்தேன்னா அது வளர்ச்சி கிடையாது. அது எனி ஒர்க், எனி வேலை, அது ஆஃபீஸ் வேலையோ அது என்ன வேலையோ அது எந்த உத்தியோகமாக இருந்தாலும் பரவாயில்ல, அது அரசு உத்தியோகமோ இல்லை காமன் ஒர்க், எனி ஒர்க், எல்லாத்துக்கும் ஒரு வளர்ச்சி இருக்கணும். ஓகேவா? நம்ம மனுஷனாக பிறந்தா அப்படி தானே, தவழ்ந்துட்டே இருக்க முடியுமா? குழந்தையா இருக்கும் போது நம்ம ஜட்டியை போட்டு தவழ்ந்துட்டே இருந்தோம். இப்போ நம்ம எருமாடு வயசானதுக்கப்புறம் அதே பண்ணிட்டு இருந்தால் கேவலமாக இருக்காதா? அதே மாதிரி தான் ஸ்பிரிச்சுவல் லைஃப்பும். அப்போ என்ன பண்ணமோ அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வளரணும். நம்மளுக்கு ஜீசஸ் நம்மளுக்கு புது புது விஷயங்களை சொல்லிகிட்டே தான் இருப்பார், நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டே இருப்பார். கற்றுக்கிறியான்றது நம்ம கையில் தான் இருக்குது. பல பேருக்கு சொன்னால் அது புரிய மாட்டேங்குது. இல்லை இல்லை நான் எப்படி இருந்தேன்னு அப்படியே இருந்துறேன்றாங்க. ஓகே, அவங்க அப்படியே தவழ்ந்துக்கிட்டு ஜட்டி போட்டுக்கிட்டு தவழ்ந்துக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அப்படியே இருந்துட்டு போட்டோம். நான் இது ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு இப்போ சமீப காலங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக மாறணும்னு இப்போ என்னென்னா, நான் சர்ச்சஸ்க்கு போகிறத வந்து அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன் பிரதர், ஏன் சர்ச்சில் சர்ச்சு ஜீசஸ் இல்லையா? இல்லை, என் நான் அப்புறம் படிக்கும்போது அவர் தெளிவாக சொல்கிறாரு, நானே ஆலயம் அப்படின்றாரு, ஜீசஸ் தான் ஆலயம்ன்றாரு, நம்ம உடம்பு தான் ஆலயம்னு சொல்கிறாரு, கட்டட சபைக்குள்ளே அவர் இல்லைன்றாரு. இது வந்து ஒவ்வொருத்தருக்கு புரியுது. ஓகேவா? இப்போ எனக்கு புரிஞ்ச உடனே உங்களுக்கே புரிஞ்சிடணும்னு நான் சொல்ல வரல. பட் எனக்கு இது புரிஞ்சிருக்கு, என்ன அந்த வழியில் அவர் கூப்பிட்டு போகிறாரு. ஸோ நான் வந்து இப்படி போயிட்டு இருக்கும்போது எனக்கு என்னென்னா, ஒரு பைபிள் வேர்ஸ் வந்து என்னை ரொம்ப மாற்றிருச்சு. Matthew twenty five thirty six நினைக்கிறேன். நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா இயேசு ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு, நான் வந்து நிர்வாணமாக இருந்தேன், எனக்கு நீங்கள் துணி கொடுத்தீங்க, நான் பசியோடு இருந்தேன், நீங்கள் எனக்கு சாப்பாடு கொடுத்தீங்க, நான் வந்து தாகமாக இருந்தேன், தண்ணீர் கொடுத்தீங்க, நான் நோய்வாய்ப்பட்டிருந்தேன், நீங்கள் வந்து என்னை பார்த்துக்கிட்டீங்க. ஸோ இந்த வேர்ஸ் எனக்கு என்னென்னா, இந்த வேர்ஸ் எடுத்து படித்து பாருங்கள். எந்த இடத்துலையும் நான் சர்ச்சுக்குள்ளே இருந்தால் வந்து நீங்கள் என்னை பார்த்தீங்கன்னு சொல்லலை. அவர் எல்லாம் அந்த எங்கள் ஏழைங்களை பற்றியே பேசிகிட்டு இருக்காரு. இவங்களை யாராவது ஒருத்தர் பண்ணால் நீ எனக்கு பண்ண மாதிரின்னு சொல்கிறாரு. ஒரே ஏற்பாட்டில் இயேசு எங்கே எங்கேயுமே வந்து எனக்கு நீங்கள் காணிக்க கொடுங்கன்னு அவர் கேட்கவே இல்லை. சரி, நம்ம நம்ம நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சர்ச்சில் போய் உட்காருங்க, அந்த சர்ச்சோட மெயின்டெனன்ஸுக்காக நீங்கள் அவங்க கரண்ட்டு பில்லு கட்டணும், அவங்க ரெண்ட்டு கட்டணும், இதெல்லாம் இருந்தால் தான் அவங்க நடத்த முடியும். ஓகே, அதுக்காக நீங்கள் கொடுக்குறீங்கன்னா ஓகே, பட் அது ஜீசஸ்க்காக கிடையாதுன்றது உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லிட்டேன். அப்போ நான் ஜீசஸ்க்காக ஏதோ பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஊழியக்காரங்களுக்கு கொடுக்கறது வந்து அவங்கள நீங்கள் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது நான் தப்புன்னு சொல்லவே இல்லை. அது நல்ல ஊழியக்காரங்களாம் இருக்கிறாங்க, உண்மையாக ஊழியம் பண்ணுறவங்க இருக்காங்க, பண நோக்கம் இல்லாமல் ஊழியம் பண்ணுறவங்க இருக்காங்க, பேராசை இல்லாமல் ஊழியம் பண்ணுறவங்க இருக்காங்க. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது தப்பே கிடையாது. அதே மாதிரி அதே சமயத்தில் நம்மளுக்கு ஏழைங்களுக்கு கொடுங்கன்றாரு. ஸோ இந்த வேர்ஸ் வந்து இந்த அந்த வேர்ஸ் என்னை ரொம்ப தொட்டனால அதுக்கப்புறம் நான் ரோட்டில் எங்கேயாவது போகும்போது யாராவது மனம் பா மனநல பாதிக்கப்பட்டவங்களோ இல்லை ஏழைங்களோ முடியாதவங்க, இப்போ ரோட்டில் கூட கை கால் நல்லா இருந்து வேணுன்ட்டு குழந்தைங்கள பிச்சை எடுக்க வைப்பாங்க. நீங்கள் அதுலேயும் ஒரு டிஃப்ரென்ஷியேஷன் அவங்களுக்கு தெரியணும், அது எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியணும். இப்போ நிஜமாலுமே முடியாதவங்க இருப்பாங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்போது அவங்கக்கிட்ட போய் நம்ம எப்படி நம்ம அவங்ககிட்ட சொல்லணுமே, அந்த மாதிரி சில பேர் மன கஷ்டத்தோட சில பேர் அழுதுட்டு இருப்பாங்க. நான் முதல்ல போக மாட்டேன். இப்போ போய் நின்று அவங்கக்கிட்ட எங்கே என்னங்க அவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு குட்டி ப்ரேயர் பண்ணிவிட்டு அவங்களுக்கு மதத்தை பற்றி சொல்லாமல், அவங்களுக்கு ஜாதியை பற்றி சொல்லாமல், உண்மையான இயேசுவை பற்றி, கிறிஸ்தவ மதத்தை பற்றி பேசாமல், ஜீசஸை பற்றி மட்டும் நான் பேசிட்டு வருவேன். என்னால் முடிஞ்ச ஹெல்ப் அவங்களுக்கு பண்ணுவேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன இப்படி வந்து எனக்கு என்னோடய இதை மாற்றிக்கிட்டேன். அது நிறைய பேர் ரோட்டில் நிறைய பேர் பார்த்துருக்கேன். ஸோ இது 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 என்னோடய பேட்டர்ன் ஆகிடுச்சு. அதே மாதிரி நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் போய் அங்கே இருக்கிற முடியாதவங்களுக்கு, சிக் பீப்புளுக்கு ப்ரே பண்ணுறது, ப்ரிசன் மினிஸ்ட்ரி பண்ணணும். இப்போது இந்த ஜுவனியல் சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கெல்லாம் போயிட்டு அங்கே போய் ஜீசஸை பற்றி சொல்கிறது, இதெல்லாம் நான் நான் இப்படி போக ஆரம்பிச்சிட்டேன். இதில் எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் சர்ச்சுக்குள்ளே உட்காரதோட தினம் தினம் பார்த்த கிறிஸ்டியன்ஸே பார்த்தவங்களையே அவங்க முகத்தையே பார்த்துட்டு அந்த சண்டே ஒரு ரெண்டு மணி நேரம் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு எனக்கு அதில் பெருசாக திருப்தி வரமாட்டேங்குது. எனக்கு தெரியல, எனக்கு அது அதில் ஒரு முடியல என்னால். இங்கே நிறைய முஸ்லீம்ஸு, கிறிஸ்டியன்ஸு, ஹிந்துஸு பாதிக்கப்பட்டவங்க, இயேசுவை வேண்டி இயேசு தெரியாதவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட போய் சொல்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குது. அவங்களுக்கு ப்ரே பண்ணி அவங்களுக்கு அதெல்லாம் பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் எனக்கு ரொம்ப என்கரேஜிங்காக இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. அந்த இன்சிடென்ட் தான் உங்கள்கிட்ட நான் இப்போ ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் தினம் ஈவினிங் வாக்கிங் போகும்போது இந்த ரோட் சைடில் இருக்கிற வயசான அம்மா, வயசான ஐயா, மனநல பாதிக்கப்பட்டவங்க, சில பேர் குடிச்சிட்டு கூட இருப்பாங்க. குடிகாரன்னு சொல்லிட்டு விட்டுற முடியாது. அவங்ககிட்ட போயிட்டு ரெண்டு அவங்க பேச ரெடியாக இருந்தாங்கன்னா ரெண்டு நிமிஷம் அவங்ககிட்ட பேசுவேன். நான் சொல்லுவேன், ஏங்க நானும் உங்களை மாதிரி தான் குடிச்சிட்டு இருந்தாங்க, இப்போ வேண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இயேசு பற்றி சொல்லி ப்ரே பண்ணிட்டு வருவேன். இந்த மனநல சரியாதவங்களுக்கெல்லாம் போயிட்டு ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஏதாவது சாப்பிட்றீங்களாமான்னு கேட்டால் கேட்பாங்க. பரோட்டா வாங்கி கொடு, இட்லி வாங்கி கொடுன்னு கேட்பாங்க, வாங்கி கொடுத்துருவேன். அப்புறம் இயேசு பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லிவிட்டு இயேசுவை பற்றி சொன்னோன்னே சில பேர் வந்து ப்ரே பண்ணுறதுக்கு ஆ ப்ரே பண்ணிக்கோங்க அப்படின்வாங்க, ப்ரே பண்ணுவேன். அவங்களுக்கு முடிஞ்சது நான் பண்ணிட்டு போவேன். இந்த டி நகர் ஹிந்தி பிரச்சார சபா கிட்டே போகும்போது ஒரு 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 லேடி ஒருத்தவங்க உட்காந்துருப்பாங்க. அவங்கள பார்க்கும் போதே கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். முடியெல்லாம் அப்படி போட்டு கருப்பாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு முப்பத் முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே தான் இருக்கும். எனக்கு என்னென்னா பெரியவங்கன்னா ஓகே, ஆம்பளைங்கன்னா ஓகே, லேடியாக இருக்கும் போது அது எப்படி நம்ம பக்கத்தில் போகிறதுக்கு ஒரு மாதிரி ஏதோ அவங்க ரியாக்ட் பண்ணிடுவாங்களா அப்படின்னு ஒரு பயம் ஒன்று இருக்கும். ஷூட்டிங் போகும்போது காரில் பார்ப்பேன், வெயிலாக இருந்தாலும் மழையாக இருந்தாலும் அங்கேயே உட்காந்துருப்பாங்க, பிளாட்ஃபார்ம்லேயே உட்காந்துருப்பாங்க, அழுக்காக இருக்கும். சரி, ஒரு நாள் நான் வாக்கிங் போகும்போது நான் போய் வந்து இயேசுக்கிட்ட எப்பா இயேசுப்பா கிட்ட ப்ரே பண்ணிட்டு எப்படியாவது நீ பேசிடணும் அவங்ககிட்டன்னு சொல்லிட்டு பயத்தோடு போயிட்டு அம்மா அப்படின்னா ஆ அப்படின்னாங்க. இல்லை இதை சாப்பிட்றீங்களா அப்படின்னோடனே பால் வேணும் அப்படின்னாங்க. சரி டக்குன்னு போயிட்டு பக்கத்தில் ஒரு டீ கடை இருந்துச்சு, அங்கே போயிட்டு பால் வாங்கிட்டு அது க்ளோஸ் பண்ணி அவங்க பால் கொடுத்துட்டு இயேசு பற்றி சொல்லட்டுமா அப்படின்னா ஆ அப்படின்னாங்க. ஆ அப்படின்னாங்க. இயேசு ரொம்ப நல்லவர்மா, உங்களுக்கு நான் ப்ரே பண்ணுறேன்னு முதல் வாட்டி ப்ரே பண்ணோன்னா ரெண்டாவது வாட்டி இயேசுன்னு சொல்லும் போது உங்களுக்கு எல்லாம் போதும் போதும் அப்படின்ட்டாங்க. ஸோ நம்மளுக்கு தெரியுது உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு ஸ்பிரிட்டு பாவம் அப்படின்னு. சரி ஓகே அப்படின்னு விட்டுட்டேன். இன்னொரு வாட்டி நைட்டு நான் வந்து ஒரு ப்ரேயருக்கு போயிட்டு இருக்கும்போது திருப்பி அவங்கள பார்த்தேன். பார்க்கும்போது திடீர்னு வண்டியை நிறுத்திட்டு நம்ம ப்ரேயருக்கு லேட்டாக போனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணிட்டு போகணும்னு சொல்லிட்டு என்னம்மா சாப்பிட்றீங்களா, பசிக்குது அப்படின்னாங்க. டக்குன்னு போயிட்டு அவங்களுக்கு ஒரு வந்து ஒரு வெஜிடபிள் பிரியாணி வாங்கி கொடுத்துட்டு ப்ரே பண்ணிட்டு அதெல்லாம் ஒன்று வேணாம், சாப்பாடு வேணும் மட்டும் கொடுத்துட்டு போ அப்படின்னு ரஃபாக பேசினாங்க. சரி பரவாயில்ல அப்படின்னு விட்டுட்டு போயிட்டேன். பல தடவை போகும்போது அவங்களுக்கு பால் வாங்கி கொடுத்துருவேன், தண்ணி பாட்டில் வாங்கி கொடுத்துருவேன். இயேசு பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லுவேன், இயேசு பற்றி சொல்ல போகிறேன், அதெல்லாம் வேணாப்பா அப்படின்வாங்க. சரி ஓகே ஓகே ஓகே. ஆனால் எவிடெண்ட்டாக தெரியும் அவங்க அவங்க பாடி லாங்குவேஜ்லேயே அவங்க இப்படி ஒரு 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 ஆம்பளை மாதிரி படுத்திருப்பாங்க, ஏதோ ஒரு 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 பேட் ஸ்பிரிட் இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். சரி நம்ம வந்து இது என்ன சொல்கிறதுன்னு நம்மளுக்கு தெரியாது. அப்போ ஒரு நாள் நான் வந்து இந்த இந்த போன மாதம்லாம் ரொம்ப மழை பெய்கிற டைமில் நான் காலையில் எந்திரிச்சு ப்ரே பண்ணும்போது அந்த அந்த அம்மாக்காக நான் ப்ரே பண்ணேன். இயேசுவே, இந்த மழையில் அந்த அம்மா எங்கே இருப்பாங்க, இந்த மழையில் பாவாங்க எங்கே இருப்பாங்க, அவங்களுக்கு யார், நம்ம என்ன ஒரு லேடியாக இருக்காங்கனால அவங்கள கொண்டு போய் நான் ஒரு ஆட்டோலையோ கார்லேயோ உட்கார வச்சு எங்கேயும் கூட்டு போகிறதுக்கும் பயமாக இருக்குது. என்ன ஒரு உண்மைனா, இன்றைக்கி ரொம்ப ஒரு கேவலமான உலகத்தில் இருக்கிறோம். அவங்க மனநல சரியில்லைவங்க இது இல்லாதவங்க அப்படின்னு கூட பார்க்காம ரோட்டில் இருக்கிற லேடிஸை, அது சின்ன குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, மிடில் ஏஜ் உமனாக இருந்தாலும் சரி, வயசானவங்களாக இருந்தாலும் சரி, அவங்கள மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. பல பேர் கஞ்சா அடிச்சுட்டு மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னா இவங்களை என்ன எப்படின்னே நம்மளுக்கு தெரியல. ப்ரேயர் மட்டும் தான் பண்ண முடியுது, நம்ம என்ன பண்ண முடியும்னு யோசிச்சுட்டு இருந்த டைமில் உங்களை ப்ரே பண்ணிவிட்டு விட்டோன்னே நான் இந்த கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன்லாம் பண்ண மாட்டேன். அப்போ கிறிஸ்மஸுக்கு ஒரு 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 ஏழை பாஸ்டர் அவர் சொன்னார், ஐயா வாங்க, ஏன்னா வரமாட்டேன் அப்படின்னா. இல்லையா, இது வந்து ஒரு சின்ன ஒரு கூடாரத்துக்குள்ளே தான் சேர்றோம், நோக்கமே ஒரு நூறு பேருக்கு புடவை கொடுக்கணும், காணிக்கை வாங்குறதுக்கு இல்லைன்னொன்னே சரி அதுக்காக நான் போனேன். அங்கே ஒரு நபரை பார்த்தேன். நான் டக்கு டக்குன்னு சொல்ல ஒரு நபரை பார்த்தோன்னே ஃபோட்டோ எடுத்தோன்னே நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ரெஸ்கியூ டீம் பண்ணுறேன் அப்படின்னா. ரெஸ்கியூனா என்ன அப்படின்னா, இந்த ரோட்டில் அடிப்பட்டவங்க, இந்த ரோட்டில் மன நல்லா இல்லாதவங்க, இந்த கை கால்லாம் இதுவாக இருக்காங்க, இந்த புண்ணாக இருக்கிறவங்க, இவங்களெல்லாம் நாங்கள் வந்து ரெஸ்கியூ பண்ணி ஹோமில் சேர்த்துருவோம்னா சூப்பர் அப்படின்னா என் பையனும் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு உங்கள் பையன் நம்பரை கொடுங்கன்னு மனோன்னு சகோதரர் நம்பரை கொடுத்தாங்க. அப்புறம் ரொம்ப நாளாக வந்து அப்படியே பேசிட்டு பேசிட்டு ஒரு நாள் வந்து நம்ம வந்து இதை போய் ரெஸ்கியூ டீம் போகணும்னு சொல்லிட்டு அவருக்கு ஃபோன் பண்ணி அவர் பையன்கிட்ட, யங்கேஜ் எங்கள் பையன், அவர் வந்து ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசு தான் இருக்கும்னு நினைக்கிறேன், அவர் கூட போயிட்டு ஃபஸ்ட்டு வாட்டி ரெஸ்கியூ நான் அந்த வீடியோலாம் போட்டிருந்தேன். ஒருத்தர் ரோட்டில் இருந்தார், அவர்கிட்ட கால் புண்ணெல்லாம் க்ளீன் பண்ணி அவர் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து என்ஓசி வாங்கி அவரை கொண்டு போய் ஓமந்தூர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியாச்சு. இதெல்லாம் பண்ணிவிட்டு போன வாரம் அவர் கூட, நான் சொல்கிறது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் அவர் கூட போயிட்டு இந்த ரோட்டில் இருக்கவங்களாம் பெட்ஷீட் கொடுக்கலாண்ணா அப்படின்னா அவர் சகோதரர் கார்த்திக்னு ஒரு தம்பி, ரெண்டு தங்கச்சிங்க எல்லாரும் போய் ரோட்டில் ஒரு ஆட்டோவில் போயிட்டு எல்லாருக்கும் போயிட்டு பெட்ஷீட்லாம் கொடுத்து, அப்போ ஒரு ஒருத்தர் வந்து முடியாமல் ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் வாசலில் ஒரு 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 எழுபத்தஞ்சி எண்பது வயசு வயசானவர் முடியாமல் அரை நிர்வாணமாக லுங்கிலாம் வந்து முடியாமல் கிடந்தார். பக்கத்தில் போய் பார்த்தா அவர் குடிச்சிருக்காரா இல்லையா போய் பக்கத்தில் பார்க்கலான்னு பார்த்தா அவருக்கு வந்து ஸ்ட்ரோக், ஒரு கை கால் வரல, கீழே விழுந்துட்டார். அங்கேயே டாய்லெட் போயிட்டார், பாத்ரூம் போயிட்டார், டாய்லெட் போயிட்டார். இந்த தம்பி மனோன்றவர் கொஞ்சம் கூட எதுவுமே யோசிக்காமல் எடுத்து அவர் பாத்ரூம்லாம் கழுவி விட்டு என் கார்லேருந்து ஒரு லுங்கி எடுத்து அவருக்கு போட்டு அவருக்கு ஹெல்ப் பண்ணி அவரை உட்கார வச்சோன்னே அந்த பெரிய மனுஷன் கையிலேருந்து ஒரு ஒரு ரூபா காயின் எடுத்து எங்கள் கையில் கொடுத்து, அப்படியே பேச முடியல அவருக்கு பக்கவாதம், அப்படியே வச்சுக்கோங்கன்னாரு. அப்போ தான் நான் சொன்னேன், இந்த மாதிரி ஏழைங்க அன்பால் கொடுக்குறாங்க பணம், ஒரு ரூபானாலும் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் இன்றைக்கி இயேசு பேரை சொல்லிட்டு பணத்தை சுரண்ட கோவம் வருது, சொன்னாலும் கோவம் வருது, சுரண்டுறாங்க, ஊழியன்ற பேரில் சுரண்டுறாங்க. சின்ன ஊழியர் பெரிய ஊழியர்னு கிடையாது. இது வந்து இது இது வந்து அடுத்தவங்க கிட்ட வாங்குறதுன்னே ஒரு ஒரு சரி அந்த டாபிக் கொடுங்க, இது பேசினா டைவர்ட் ஆகி கோவம் வருது. இப்படி இருக்கவங்க மத்தியில் இந்த மாதிரி ஒரு நபரை பார்த்து அவருக்கு எல்லாம் கிளியர்லாம் பண்ணிட்டு போயிட்டு இருக்கும்போது கார் நான் வண்டியில் கடைசியாக போகும்போது நான் சொல்கிறேன், மனோ பிரதர் சூப்பராக பண்ணுறீங்க, டீம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இத்தனைக்கும் மனோ பிரதருக்கு அவர் வந்து பெருசாக ஜீசஸ் மாதிரிலாம் அவருக்கு வந்து இல்லை பிரதர் ஜீசஸ், நான் அவர்கிட்ட இயேசு பற்றிலாம் சொன்னேன். அவர் கிறிஸ்டியன் தான், பட் இயேசு பற்றிலாம் சொன்னோன்னே அவங்க அப்பா வந்து நல்ல ஒரு பிலீவர். அவர் வந்து ரொம்ப வருஷமாக அந்த ரெக்கவரி டீம், அந்த இந்த ரெஸ்கியூ டீம் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் இதெல்லாம் ஒரு அவங்க வந்து ஏழைங்களுக்கு அவ்வளோ தான் பாக்கெட்டில் இருக்க காசு, இவங்க இருக்கவங்க எல்லாருமே ஒருத்தர் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்காரு, ஒரு தங்கச்சி வேலை செய்கிறவங்க, மனோ பிரதர் ஒருத்தர் வேலை வேலை செய்கிறாரு, நான் ஷூட்டிங் போகிறேன், அவங்க அவங்க கையில் இருக்க காசை வச்சு தான் நான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்க பண்ணிட்டு இருக்கும்போது பேசிகிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், என் வீட்டுக்கிட்ட கூட ஒரு லேடி இருந்தாங்க, அவங்களை யார் ரெஸ்கியூ பண்ணது தெரியல அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கும்போது அவர் ஒரு ஃபோட்டோ எடுத்து காட்டுறாரு. அவர் நிறைய பேர் ரெஸ்கியூ பண்ணுறாரு. ஆனால் இந்த லேடியை பாருங்கன்னு ஒரு ஃபோட்டோ காமிச்சா நான் பார்த்தா அதே அம்மா, இவங்களை ரெஸ்கியூ பண்ணிட்டேன். இவங்களை எப்படி ரெஸ்கியூ பண்ணீங்க? இல்லை திடீர்னு ஒரு நாள் வந்து எனக்கு ஒரு தோணுச்சு, ஒரு இடத்துல கூப்பிட்டாங்கன்னு டி நகருக்கு போனேன். அந்த அம்மா இருந்தாங்க. ஃபஸ்ட்டு அவங்களை ரெஸ்கியூ பண்ண முடியல, ஆட்டோவில் போனால் பண்ண முடியல. அதுக்கப்புறம் ஒரு கார் எடுத்துகிட்டு வந்து ஒரு அவங்களோட கூட இருக்க ஒரு சகோதரி கூப்பிட்டு வந்து நைட்டியை போட்டு அவங்க திட்டுறாங்க, மூஞ்சில் துப்புறாங்க, எல்லாம் பண்ணாலும் அவங்களை தூக்கி கொண்டு போய் இன்றைக்கி சேஃபாக ஒரு ஹோமில் அவங்கள வச்சுட்டேன் அப்படின்னும் போது, இது எப்போ அப்படின்னும் போது இந்த நவம்பர் மாதம் எண்டுனே அப்படின்னும் போது எனக்கு வந்து இது எப்படி இது சந்தோஷப்படுறதா இல்லை வந்து அழுக வர்றதான்னு தெரியல. அந்த அம்மாக்காக நாங்கள் ப்ரே பண்ண டைம், இந்த மழை வரும்போது நான் ப்ரே பண்ணுவோம் தெரியுமா? நான் ப்ரே பண்ணனால பெரிய இவன் சொல்ல வரல, யார் உண்மையாக ப்ரே பண்ணாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, அந்த ப்ரேயருக்கு எங்கேயோ இருக்கிற ஒரு ஒரு நபரை இயேசு சந்தித்து அவர் மூலியமாக கொண்டு போய் அந்த அம்மாவை ரெஸ்கியூ பண்ணி ஒரு ஹோமில் விட்டு, ஆனால் இது நவம்பர் மாதத்தில் நடக்குது. ஆனால் இந்த மனோ அவரோட அப்பா, அவரை நான் ஒரு ஒரு கிறிஸ்மஸ் ப்ரோக்ராம் சந்திச்சேன்னு சொன்னல, அவரை வந்து நான் டிசம்பர் டுவெண்ட்டி ஃபோர்த் சந்திக்கிறேன். ஒரு மாதத்துக்கு முன்னாடியே இந்த ரெஸ்கியூ டீம் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் இப்போ நானும் அவரும் ஒன்றா ரெஸ்கியூ டீம்லாம் போகிறோம். இவர் வந்து இந்த அம்மாவை ரெஸ்கியூ பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. நாங்கள் சந்திக்கிறதுக்கு முன்னாடியே என்னோட ப்ரேயரும் அவரோட ப்ரேயரும் அவங்க அப்பாவோட ப்ரேயரும் ஒன்றா சேர்ந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் அதுக்கப்புறம் தான் லேட்டாக போய் நான் டிசம்பர் மாதத்தில் தான் அவரை நான் சந்திக்கிறேன். இன்ஃபேக்ட் மனோவை நான் பார்த்தது டிசம்பர் கூட கிடையாது, ஒன்றாம் தேதி.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஒன்றாந்தேதி தான் அவரை நான் பார்க்குறேன். ஆனால் இதுக்கு முன்னாடியே எங்கள் ப்ரேயர்லாம் ஒன்றா சேர்ந்துருக்கு. இது கோஇன்சிடென்ஸ் கிடையாது. இதுதான் இயேசு, இதுதான் இயேசு. உங்களோட நோக்கம் நல்லதாக இருந்து உங்களோட ப்ரேயர் உண்மையாக இருந்ததுன்னா அப்படின்றதுக்குள்ளே நீட் பண்ணிட்டு வர மேட்ரு. ஸோ நான் நவம்பர் மாதத்தில் ப்ரே பண்ணுறேன். நவம்பர் மாதத்தில் அந்த ரெஸ்கியூ நடக்குது. அந்த அம்மாவை வந்து கொண்டு போய் ஒரு ஹோமில் சேர்த்துட்றாங்க. ஆனால் சேர்த்தவங்கள அந்த மனோன்ற நண்பரோட தகப்பனை நான் டிசம்பர் டுவெண்ட்டி ஃபோர்த்து சந்திக்கிறேன். அதாவது நவம்பருக்கு ஒரு மாதம் கழித்து. மனோவை ஜனவரி ஃபஸ்ட்டு சந்திக்கிறேன். இந்த விஷயம்லாம் எங்களுக்கு அப்போனா இயேசு வந்து எல்லாத்தையுமே அதுக்கு முன்னாடியே அவர் அவரோட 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 விஷயமே வேறு. இதுதான் நான் சொல்ல வரேன். இது நான் கேட்கும் போது அந்த ஆட்டோவில் அந்த அம்மா ஃபோட்டோ பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியம், சந்தோஷம். எதுக்கும் உபயோகம் இல்லாத போயும் போய் என்னோட ப்ரேயரை போய் இயேசு கேட்டிருக்காரு. நம்ம நம்ம வந்து நான் வந்து எப்போதும் நான் பிரதான பாவின்னு தான் நான் ப்ரே பண்ணுவேன். நம்மளாம் எதுக்குமே லாக்கி கிடையாது. இது என்னமோ வந்து பயங்கரமான ஒரு பரிசுத்தமான நான் ப்ரே பண்ண உடனே அது நடந்துருச்சு நான் சொல்ல வரல. எதுக்குமே பிரயோஜனம் இல்லாத ஏன் ப்ரேயருக்கு அப்போ என்னன்னா, இயேசு ஆளையோ அவன் வேலையையோ அவன் ஊழியக்காரனோ இல்லையோ, அவன் முழு நேரம் ஊழியமோ அவன் அரை நேரம் ஊழியமோ, அவன் பாஸ்டரா இல்லை அவன் வந்து ஹிந்துவா கிறிஸ்டியனா முஸ்லீமாலாம் பார்க்கறதில்ல. உன்னோட இன்டென்ஷன், உன்னோட நோக்கத்தை மட்டும்தான் இயேசு பார்ப்பார். அதை தான் பார்ப்பார், அதை கனப்படுத்துவார். நான் ஒரு வாட்டி திருவள்ளுவர் கூட ஒரு ஒரு இதில் என்ன பேசக்கூடும் போது அந்த பாஸ்டர்கிட்ட சொன்னேன், ஐயா நாங்கள் வர்றதுக்கு ஓகே, ஆனால் நான் வரும்போது இங்கே காணிக்க பாக்ஸ் இருக்கக்கூடாது, இங்கே காசு வாங்கக்கூடாது. அது ரைட்டு தப்புன்றதுலாம் உங்களுக்கு ஓகே, உங்களுக்கு வேணால் நீங்கள் வச்சுக்கோங்க, எனக்கு எனக்கு வேணாம், இல்லை நான் கூப்பிடாதீங்க, நான் வரல அப்படின்ற. ஏன்னா நான் போய் எங்கே போய் பேசுகிறதுக்கும் நீங்கள் எனக்கு காசு கொடுங்க, எனக்கு நீங்கள் வண்டிக்கு காசு கொடுங்க, எனக்கு டீசலுக்கு காசு கொடுங்க, ஏன் இயேசு எனக்கு எல்லாம் இலவசமாக கொடுத்துருக்காரு, நான் இலவசமாக தான் கொடுப்பேன். நான் இயேசுவை பற்றி பேசும்போது இலவசமாக தான் பேசுவேன். என் இயேசுவை நான் கூறு போட்டு விற்க மாட்டேன். இப்படி ஒரு டீம் ஒர்க் பண்ணிகிட்ருக்கு எல்லா இடத்துலையும். இந்த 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 நண்பர் வந்து அத்தனை பேரை வந்து ரெஸ்கியூ பண்ணியிருக்காரு. அதுக்கு ஒரு பெரிய ஃபார்மாலிட்டி இருக்குது. அதை எடுத்துகிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஒரு என்ஓசி வாங்கி ஹாஸ்பிட்டலுக்கு போய் இவ்வளோ வேலை இருக்குது. ஆனால் நிறைய பேர் வந்து அதெல்லாம் தெரியாமல் இதெல்லாம் நீங்கள் ஏன் வந்து இன்ஸ்டாகிராமில் போடுறீங்க, இது ஏன் யூடியூப்பில் போடுறீங்க? ஆஹா, நல்ல விஷயங்கள். கிறிஸ்தவர்கள்னாலே இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, காசை வாங்குறவங்க, ஊழியத்துக்காக காசு வாங்குறவங்க, ஐயா காசு கொடுங்க, ஐயா காசு கொடுங்க, ஐயா காசு கொடுக்கணும்னு கேட்குறவன் தான் கிறிஸ்தவன் நினச்சிட்டு இருக்கிறாங்க. இல்லை, கொடுக்குறவன் தான் கிறிஸ்தவன். கொடுக்குறவன் தான் கிறிஸ்தவன் கூட சொல்ல மாட்டேன், கொடுக்குறவன் தான் இயேசுவோட புள்ள. ஒரு புள்ள தான் தகப்பனை பார்த்தா நிறைய விஷயம் கற்றுப்பான். ஒரு தகப்ப ஸ்தானத்தில் இன்றைக்கி நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன் நம்ம நம்ம கூட வந்து ஒரு பொறுப்பான ஒரு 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 ஸ்தானத்தில் இருக்கிறோம். ஸோ நம்ம பண்ணுற நல்ல விஷயங்களை அடுத்தவங்க பார்த்து கற்றுக்கிறதுல தப்பே கிடையாது. நான் ஒன்றும் போய் இங்கே லேண்டு நல்லா இருக்குது, லேண்டு வாங்குங்க, நான் ரீல்ஸ் போட்டு டான்ஸ் ஆடிட்டோ, அது அவங்கவுங்க இஷ்டம். நான் தப்பு ரைட்டுன்னு சொல்ல வரல, அது அவங்கவுங்க இஷ்டம்.
பட் நான் அதை அட்வர்டைஸ் பண்ண வரல. நான் மற்றவங்ககிட்ட எல்லாம் காசு கொடுங்க காசு கொடுங்க எல்லாம் காசு கொடுங்க நாங்கள் போய் ரெஸ்கியூ பண்ணுறோம். ஆஹா, அவங்கவுங்க காசு. அந்த ஆட்டோ ஓட்டிகிட்டு வந்தவர் அவரோட காசு, மனோ மனோட வேலைக்கு போன காசு, என்னோடது என்னோட காசு பணம். ஸோ நாங்களாம் வேலை செஞ்சுட்டே தான் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ யாருக்கிட்டையும் காசு கலெக்ட் பண்ணிலாம் பண்ணுறதில்ல. எல்லாம் இயேசுவோட பணம் தான், எங்கள் பணம் கிடையாது. ஸோ ஒரு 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 திருவள்ளூர் போகும்போது கூட அந்த இதுக்கு கூப்பிட போனாங்க. அந்த சர்ச்சு வாசலில் ஒரு வயசான ஆள், ஒரு ஒரு வயசான ஆள், ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு பைத்தியக்காரன் அப்படியே பாத்ரூமெல்லாம் போய் யூரின்ஸ் ஷிட்டு எல்லாம் போய் அப்படியே உட்காந்துருக்காப்புல. அவரை தாண்டி தான் எல்லாமே போகிறாங்க. நான் வண்டி இறங்கணுன்னு அங்கே வாலண்டியர்ஸை கூப்பிட்டேன். நீங்கள் என்ன வந்து எஸ்கார்ட் பண்ணி மேலே கூப்பிட்டு போகாதீங்க, என் கூட வாங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து அந்த நபர் பக்கத்தில் உட்காந்து அவருக்கு என்ன வேணும்னு கேட்டு அவருக்கு மேலே அந்த சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்க சொல்லி அந்த யங்ஸ்டர்ஸ், சூப்பர் யங்ஸ்டர்ஸ் அவங்க எல்லாருமே அவருக்காக ப்ரே பண்ணிட்டு அப்புறம் சொன்னேன், இனிமேல் சர்ச்சுக்குள்ளே போய் நீங்கள் பாட்டு பாடுறீங்க, ஆராதனை பண்ணுறீங்க, அதெல்லாம் ஓகே, நான் தான் வேணான்னு சொல்லலை. இன்றைக்கி பாட்டு பாடுற நல்லா பாடுறவங்க எல்லாருமே இயேசுவோட பிள்ளைங்களை ஆயிட முடியாது, ஓகேவா? அது வேறு டாபிக், அதுக்கப்புறம் வர இயேசு பாட்டை பாடுறவங்களே நான் சொல்ல வரேன். நீங்கள் ஃபஸ்ட்டு இங்கே வெளியே இருக்கிற ஏழைங்களை பாருங்கள். இயேசு வெளியே தான் உட்காந்துருக்காரு. இயேசு அழகாக சொல்கிறாரு, இவங்களை ஒருத்தர் கொடுத்தா எனக்கு கொடுத்த மாதிரின்றாரு. நீங்கள் உள்ளே போயிட்டு அவங்களுக்கு காணிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்கிறது நீங்கள் பண்ணுறது வந்து உங்கள் இஷ்டம். நீங்கள் உள்ளே போய் கொடுக்குறதா கொடுங்க, கொடுக்காட்டி போங்க, அது உங்கள் இஷ்டம், அதுக்குள்ளே வரல. பட் இது ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு அந்த அந்த நபருக்கு நாங்கள் ப்ரே பண்ணிவிட்டு அவருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு தண்ணி பாட்டிலாம் கொடுத்துட்டு அப்புறம் சொன்னேன், இங்கே ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருந்தால் அவரை சேர்க்கறதுக்கு ஏதோ ஒரு என்ஜிஓ இருக்கா, அது ஒரு ஆர்கனைசேஷன் பண்ணுங்கள், ஆர்கனைஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ இது வந்து இதுதான் நான் பண்ணுறதான் கரெக்டுன்னு சொல்ல வரல. எனக்கு அந்த வேர்ஸ் அதுதான் சொல்லுது, மத்தேயு இருபத்தஞ்சி முப்பத்தாறு. ஸோ நான் இயேசு அங்கே தான் பார்க்குறேன். இது என்ன நான் ப்ரே பண்ணாதான் இல்லை, நான் சொன்னேன்ல, யார் ப்ரே பண்ணாலும் உங்களோட நோக்கம் தான் பார்ப்பார். நீங்கள் முழு நேரம் ஊழியமா, நீங்கள் பாஸ்டரா, நீங்கள் பிஷப்பா, நீங்கள் வந்து சிஎஸ்ஐயா, நீங்கள் பென்டகாஸ்டா, நீங்கள் ரோமன் கேத்தலிக்கா, ஏன் ஹிந்துவா, முஸ்லீமா, கிறிஸ்டின் அப்படி இல்லை. ரெஸ்கியூ பண்ணுறவங்க எல்லாமே ஹிந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் எல்லாத்தையும் சேர்த்து தான் ரெஸ்கியூ பண்ணிகிட்ருக்குறாங்க. இப்போ அந்த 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 மனோன்ற பிரதர் கூட நான் போய் இப்போ ரெஸ்கியூ பண்ணுற அந்த டீம் கூட நான் சேர்ந்துருக்கேன்னா ரொம்ப எல்லாம் எளிமையானவங்க, நல்லவங்க, மதவாதிகள் கிடையாது, எல்லாம் இயேசுவோட பிள்ளைங்க, அவ்வளோதான். அவங்க மதத்தை பற்றி பேசுகிறதே கிடையாது. அங்கே மதத்தை பற்றி பேசுகிறதே கிடையாது. அவங்க யாராக இருந்தாலும் அவங்கள கொண்டு போய் அவங்கள ஹெல்ப் பண்ணி அவங்கள கொண்டு போய் சேர்க்கறது மட்டும்தான் அவங்க வேலை. அது மட்டும்தான் அவங்க பண்ணுறாங்க. இங்கே அவங்க ஜாதியோ மதத்தையோ எங்கேயோ கொண்டு வரல. ஸோ இதுதான். ஸோ இந்த டெஸ்டிமோனி எனக்கு ரொம்ப மனசு தொட்டுச்சு, அது உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். வழக்கமாக இதுக்கு நான் பேசுகிறது சில பேருக்கு பிடிக்காது, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. நீங்கள் இயேசுக்கு எதாவது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இல்லாதவங்களுக்கு பண்ணுங்கள். நீங்கள் சர்ச்சில் காணிக்க போடுற காசு சர்ச்சோட மெயின்டெனன்ஸ்க்கு. இயேசு கொடுக்கணுன்னா ஏழைங்களுக்கு கொடுங்க, இல்லாதவங்களுக்கு கொடுங்க. இதுதான் இயேசு சொல்லித்தராரு. இதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம். Praise be to Jesus.